நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம் பயத்தை நீங்களாக்கிவிட்டார். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 4வது வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். நாம் சிலரை பார்க்கும்போது அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பது போன்று தெரியும். ஆனால் உண்மையில் அவர்களது வாழ்க்கை கசப்பு நிறைந்ததாகவும் மன குமுறல்களோடு நிர்பந்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பிடிக்காத வேலை, அன்பில்லாத வாழ்க்கை துணை, அக்கறையில்லாத பெற்றோர், வீட்டிலும் அதிக வேலை, பணிபுரியும் இடத்திலும் வேலைப்பளு அதிகரிப்பதினால் தங்களால் உடலாலும் மனதாலும் நிம்மதி இல்லாமல் ஏமாற்றமும் பயம் நிறைந்த உறுதியற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்று நம் பயம் நீங்கும்படி கர்த்தரை தேடுவோம். பிள்ளைகளுடைய உடல் நலம், படிப்பு, திருமண வாழ்க்கை, நம்முடைய சூழ்நிலைகள், பிள்ளைகள் எதுவும் பாதுகாப்பற்ற கவனிப்பாரற்ற சூழ்நிலைக்கு தள்ளிவிடப்படுவார்களோ என்ற பயத்தை கர்த்தர் நீங்களாக்கிவிட வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பயம் என்பது பயங்கரமான பாதிப்பை கொண்டு வரும். தாவீது கூட சவுலுக்கு பயந்து வனாந்தரத்திலும் மலைகளிலும் கெபிகளிலும் மறைந்து வாழ்ந்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த சங்கீதத்தை எழுதினான். தனிமையின் உணர்வும் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்ற பயந்து கொண்டே வாழ்ந்தான். ஆனால் ஒன்றை நன்கு அறிந்து வைத்திருந்தான். கர்த்தரை தேடும் போது தனக்கு எதிராக வரும் சூழ்நிலைகளை செயலிழக்க செய்வதையும் தன்னுடைய கூப்பிடுதலுக்காக எப்பொழுதும் செவி கொடுக்கும் கர்த்தருடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் தான் இருப்பதாக மனிதர்களால் அவர்களின் செய்கைகளால் ஏற்படும் உபத்திரவங்களும் தன்னை சேதப்படுத்தாது என்று அறிந்தான். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் தன்னை சூழ்ந்து கொண்டதால் பயமாக தோன்றியவைகள் அவனை விட்டு பயந்து ஓடிவிட்டன. நீதிமானுக்கு வரும் துன்பங்களும் அதனால் ஏற்படும் பயங்களும் அநேகமாக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை விடுவிப்பார். பயம் அபாயத்தை கொண்டு வரும். அபயமான கர்த்தரை அண்டிக் கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுடைய எல்லா பயத்தையும் நீங்களாக்கி விடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.